திரு kamalhaasan அவர்களுக்கு கடும் நெருக்கடி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்நாடகாவில். காரணம், அவர் நடிப்பில் வெளியாக இருக்கக்கூடிய தக் லைஃப் திரைப்படம் வெளியிடக்கூடாது என்று கர்நாடகத்தில் ஒரே சண்டைங்க. என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா, கன்னடம் தமிழ் மொழியிலிருந்து தோன்றியது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இதுக்கு தான் இவ்வளவு பஞ்சாயத்து சண்டை. இன்னைக்கு கர்நாடகா நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, மன்னிப்பு கேளுங்க சார், எதுக்கு சார் மன்னிப்பு கேட்காம தகராறு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. kamalhaasan மன்னிப்பு கேட்க மறுக்கிறார். உள்ளபடியே kamalhaasan மன்னிப்பு கேட்கணுமா? மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு அவர் ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டாரா, தப்பா பண்ணிட்டாரா? இந்த விவகாரத்தில் இந்த விவகாரத்தில் அவர் மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு அவர் தவறு செய்து விட்டார். இது போன்ற பல கேள்விகள் இயல்பாகவே எழுகின்றன. இந்த கேள்விகளை பற்றி தான் இன்றைக்கு நாம இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். கன்னடம் தமிழ் மொழியில் இருந்துதான் தோன்றியது என்பதை தரவுகளோடு நாம இந்த வீடியோவில் நிரூபிக்கலாம். அதை பத்தி நாம இன்னைக்கு நம்ம பேசலாம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, மிக முக்கியமாக இன்னைக்கு வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள். ஸோ இன்னைக்கு வந்து அவருக்கு நம்முடைய புகழ் வணக்கத்தை செலுத்திவிட்டு, உண்மையிலேயே நான் இன்னைக்கு எதை பேசணும்னு நினைச்சேன் அப்படின்னா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரினுடைய திட்டங்களால் தமிழ்நாடு அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சியை பற்றி பேசணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனாலும் இன்னைக்கு இந்த பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்குது, ஒரு எல்லையை கடந்து போகிறது. எனவே இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், இப்ப நீங்க மனோன்மணியம் சுந்தரனாருடைய பாடல் நமக்கு தெரியும். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் இல்லையா, உன் உதிரத்தே உதித்து ஒன்று பல ஆகிடினும். அப்போ வந்து கன்னடமா இருக்கட்டும், அவர் அவர் அவருடைய பாடல் இல்லையா, அதுதான் நம்ம தமிழ் தாய் வாழ்த்தா வச்சிருக்கிறோம். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தே உதித்து ஒன்று பல வாகிடினும். அப்போ இது எல்லாமே யாருடைய உதிரத்திலிருந்து உதித்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தாயின் உதிரத்திலிருந்து உதித்த மொழிகள் தான். அதுக்கு ஏராளமான உதாரணங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போக முடியும். நீங்க கால வரிசையில் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கூட தமிழ் மொழியினுடைய காலம் அப்படிங்கிறது நீங்க வந்து எத்தனாம் நூற்றாண்டுல வந்து தமிழ் மொழி தோன்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கிமு நாலாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி, அது வரைக்கும் நமக்கு வந்து தரவுகள் இருக்கிறது. ஆனால் கன்னடம் உள்ளிட்ட மொழிகளுக்கு அவ்வளவு தரவு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. ஸோ இன்னும் சொல்லப்போனால் மலையாளம் உள்ளிட்ட மொழிகள் இன்னும் பின்னால் வந்து தோன்றிய மொழிகள். நீங்க வந்து கன்னடமா இருக்கட்டும் மலையாளமா இருக்கட்டும், அதுல வந்து சில சமஸ்கிருத கலப்பு இருக்குது. சமஸ்கிருத கலப்பின்றி ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கலாம், ஏதோ ரொம்ப ரேர். சமஸ்கிருத கலப்பின்றி இயங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரே மொழி தமிழ் மொழி என்று உலக மொழியியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். அதுதான் திராவிட ஒப்பிலக்கணத்தை எழுதிய கால்டுவெல் அதுதான் சொல்றாரு. அதனாலதான் இவங்க வந்து யாரு சங்கிகள் வந்து ஏன் கால்டுவெல்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க அப்படின்னா அது காரணம் தான். அவர் வந்து எந்த எதை நிறுவிட்டு போயிட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து தமிழ் மொழி வந்து தனித்தே இயங்கக்கூடிய வல்லமை பெற்றது, இந்தியாவில சமஸ்கிருதமின்றி எந்த மொழியும் இயங்காது என்று அவர்கள் சொல்லி வந்த போது இல்ல, தமிழுக்கு அந்த செழுமையும் வளமையும் இருக்கிறது என்று நிரூபித்தார். நீங்க பாத்தீங்கன்னா அக்கான்னு சொல்றோம், கன்னடத்துல அக்கா தான், அண்ணன் கன்னடத்துல அண்ணா, தம்பி தம்மா கன்னடத்துல தம்மா, அம்மா அம்மா தான் கன்னடத்துலையும், அப்பா கன்னடத்துலையும் அப்பா தான். கல் நம்ம சொல்றோம் அது வந்து அங்க கல்லு, கால் காலு, நம்ம கால்னு சொல்றோம் அங்க காலு, கல் வந்து கல்லு, தண்ணீர்னு சொல்றோம் நீரு, தமிழ்லயே இருக்குது நீரு அப்படிங்கிறோம். நீர் இல்லா நெற்றி பால்னு சொல்லுவோம், நீரு, நீர் பூத்த நெருப்பாகன்னு சொல்றோம். நீருங்கிறது தமிழ் வார்த்தையும் கூட. கை கைன்னு அங்க சொல்லுறோம், கண் கண்ணுன்னு சொல்றாங்க அவங்க. நீங்க பெருவாரியான வார்த்தைகள் தமிழுக்கும் கன்னடத்துக்கும் ஒரே மாதிரியான வார்த்தைகள் தான். நீங்க எது முதலில் தோன்றியது அப்படிங்கிறத வச்சுட்டு அந்த மொழியிலிருந்து எது தோன்றியதுன்னு வரணும், அப்படித்தானே? நீங்க யார் தாத்தா அப்படின்னு கண்டுபிடிக்கணும், தாத்தா எப்போ பிறந்தாரு, அப்புறம் மகன் எப்போ பிறந்தான்னு வயசை வச்சு கண்டுபிடிச்சலாம் ரொம்ப எளிமையாக. தமிழ் மொழியினுடைய காலம் என்பது கிமு ஐநூறிலிருந்து கிமு முன்னூறு வரை தமிழ் மொழியின் காலம். கன்னடம் கிபி நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு. அப்ப நீங்க கிபி நானூத்தி ஐம்பது அதுல எழுத்துக்கள் மற்றவையெல்லாம் உருவானது. நான் சொல்றது இலக்கிய செழுமையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கன்னடத்துல வந்து நமக்கு இருக்கிற மாதிரி பத்து பாட்டு எட்டு தொகை நம்ம சொல்றோம்ல, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதினெட்டு பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்தை எட்டு தொகைன்னு இவ்வளவு சொல்றோம்ல, இந்த மாதிரியான இலக்கிய செழுமை வந்து கன்னடத்துல இருக்குதானா? இல்ல, கன்னடத்துல இலக்கியமே இல்லைன்னு சொல்லல. நான் மொழி வெறியில பேசல, ரொம்ப பிராக்டிக்கலா யதார்த்தமான அரசியலை நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா இந்திய அரசியல் வரலாறு என்பது நீங்க வந்து அசோகர் வைத்த கல்வெட்டுக்கள் இருந்து தொடங்குகிறதுன்னு அவன் சொல்றான். இந்திய வரலாற்று ஆய்வாளர்கள் அசோகர் வைத்த கல்வெட்டுக்கள்ல இருந்து தான் ஓரளவுக்கு நமக்கு வந்து வெளிச்சம் கிடைக்கிறது இந்திய வரலாறுக்கு அப்படின்னு சொல்லி. அசோகர் வைத்த கல்வெட்டுக்களுக்கும் முன்பாகவே தமிழ்நாட்டில் தேனிக்கு பக்கத்துல புள்ளிமான் கோம்பை என்ற கிராமத்துல ஒரு ஆடு மேய்த்த இளைஞன் அந்துவன் என்ற பெயர் பொறிக்கப்பட்டு அந்த அந்துவன் என்ற இளைஞனுக்கு அங்க வந்து நடுகல் நடப்பட்டு அவனுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கல்வெட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது, பிராமி எழுத்துக்கள். இந்த பிராமி எழுத்துக்கள் அப்படிங்கிறது அசோகர் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த கல்வெட்டுகள் நமக்கு கிடைக்கின்றன. அதற்கும் முன்பாகவே இந்த பிராமி எழுத்துக்கள் எங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன, தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அப்படின்னா தமிழ் சமூகம் கற்றறிந்த சமூகமாக இருந்திருக்கிறது. இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், நீயே சொல்றியப்பா தமிழ் சமூகம் கற்றறிந்த சமூகம்னு, அப்புறம் திராவிடம் வந்துதான் படிக்க வைத்தது என்று சொல்கிறாயேன்னு நாம் தமிழரிலிருந்து சில பேர் வந்து உருட்டலாம். உண்மைதான், தமிழ் சமூகம் கற்றறிந்த சமூகமாக இருந்தது. ஆனால் பின்னாட்களில் ஆரியம் இங்கே வந்த பிறகு ஆரியமும் பார்ப்பனியமும் தமிழனை அடிமைப்படுத்தி சாதிகளாக பிரித்து ஏற்றத்தாழ்வுகளை இங்கே புகுத்தி, நீ படிக்காத, நீ படிச்சா தீட்டு, நீ படிச்சா தீட்டு, நீ படிச்சா உன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சாங்க, வைத்தார்கள். அதன் பிறகு எழுந்து வந்த பெரியார் அதை உடைத்தார் என்பதும் வரலாறு. அப்போ உடனே இங்க ஒரு கேள்வி கேட்கறாங்களே, அப்ப திருவள்ளுவரை என்ன சீமான் அதை கேட்பாரு, வள்ளுவரையும் ஔவையாரையும் திராவிடம் படிக்க வைக்கவில்லை, ஆனால் வள்ளுவர் எழுதிய திருக்குறளையும் ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடியையும் அனைவரையும் படிக்க செய்தது திராவிடம் இல்லையா? அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி இப்போ இங்க பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து கன்னடம் எதுலேருந்து தோன்றியதுன்னு சொல்லிட்டாரு, தமிழ் மொழியிலிருந்து தோன்றியதுன்னு சொன்னோன்னா கோபம். இப்போ நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்கறாங்க, கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும்னு. அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று சொல்கிறார். அவரை நான் ஆதரிக்கிறேன். யாரா? கமலஹாசனை. அவர் மன்னிப்பு கேட்க கூடாது. எதுக்கு அப்படின்னு அவர் தப்பா சொல்லிட்டாரு?
இதுல டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், நான் அப்புறம் கோவம் வருது அக்காவுக்கு, தமிழ் இசைன்னு என்னைய ஹிந்தி இசைன்னு சொல்லிட்டீங்களே, இனிமேல் கன்னட இசைன்னு தான் சொல்லணும். மன்னிப்பு கேட்டா என்ன, எதுக்கு ஈகோன்னு கேட்கறாங்க. இப்படி பக்கம் பக்கமா எழுதுறதுக்கு பதில் கமலஹாசன் வந்து வருத்தம் தெரிவிக்கலாம், மன்னிப்பு கேட்கலாம் என்பது போல தமிழிசை ஒரு கருத்தை பதிவு செய்றாங்க. எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? பாஜக எவ்வளவு ஆபத்தான கட்சின்னு உங்களுக்கு புரியுதா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், பல மொழிகளின் தாய் சமஸ்கிருதம் என்று அமித்ஷா சொன்னார் சில மாதங்களுக்கு முன்பு. எப்படி பல மொழிகளின் தாய் சமஸ்கிருதம் சொன்னவர் அமித்ஷா. இப்ப அமித்ஷா மன்னிப்பு கேட்கணுமா? எத்தனை மொழிகளை கொச்சப்படுத்தியிருக்கிறார் அமித்ஷா அப்படின்னா? ஏன் அமித்ஷாவின் மீது யாருக்கும் கோபம் வரல? இன்னமும் சொல்ல போனா சில இது உருது வார்த்தைகளை நீக்கிவிட்டால் ஹிந்தியிலே நிறைய தமிழ் மிஞ்சும், தமிழ் தான் கிடைக்கும். நீங்க தமிழில் இருந்து பல வார்த்தைகளை உருதுவோடு சேர்த்து உருது இது எல்லாத்தையும் சேர்த்து கட்டி எழுப்பப்பட்ட ஒரு செயற்கையான மொழி தான் இது ஹிந்தி. நீங்க பியூரா உருதை பிரிச்சிட்டீங்கன்னா, உருதையும் சான்ஸ்கிரிட்டையும் அதுல இருந்து பிரிச்சிட்டீங்கன்னா அங்க ஒண்ணும் கிடையாது. ஆனா தமிழ் அப்படி அல்ல. நம்ம சொல்றோம்ல, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தின் எதுனா சும்மா சாதாரண வாய் வார்த்தையா? ஏன் சிவகலை, தூத்துக்குடி மாவட்டம் சிவகலையில ஒரு நெல்மணி கிடைத்தது. அந்த நெல்மணியை பகுப்பாய்வு செய்வதற்கு கரிம பகுப்பாய்வு கார்பன் டெக்னாலஜி மூலம் தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பி அந்த நெல்மணியை ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த ஆய்வு அறிக்கையை சமர்ப்பித்தார். அந்த ஆய்வு முடிவு என்ன சொல்லிச்சு? கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் பழமையானது அந்த நெல்மணி. ஒரு நெல்மணியினுடைய ஆயுட்காலம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையானதுன்னா மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழன் என்ன செஞ்சிருக்கிறான், முறையாக வேளாண்மை செய்து வாழ்ந்த ஒரு சமூகமாக இருந்திருக்கிறான்னு சொன்னா நீங்க வந்து இந்த உண்மைகளை ஏற்றுக்கொள்ளல என்ன தயக்கம்? நீ கீழடி அதை உறக்க சொல்லுகிறது இல்லையா? இங்க வந்து சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழர் நாகரிகமும் இன்னைக்கு நிறுவிட்டு இருக்கிறோம். நிறுவிட்டு சும்மா எழுதுறோமா, ஆளை வச்சு எழுதுறோமா? இல்ல, கல்வெட்டு ஆதாரங்கள் இவ்வளவு கிடைத்த பிறகும் நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், நீங்க வந்து தமிழ் வந்து இறைவனை விடவும் மேலானது தமிழனுக்கு அப்படிங்கிறதுக்கு நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவேன். அதனாலதான் நக்கீரனுக்கும் சிவபெருமானுக்கும் சண்டை வந்த போது சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து காட்டிய பொழுதும் நக்கீரனால் என்ன சொல்ல முடிஞ்சது? நீரே முக்கண் முதல்வன் ஆயினும் ஆகுக நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு நக்கீரனால ஏன் சொல்ல முடிஞ்சதுன்னா நக்கீரனுக்குள் இருந்த தமிழ் கொடுத்த தைரியம். நிறைய மேடைகளை சொல்லியிருக்கேன், Tamil Kelvi சொந்தங்களுக்கு தெரியும். நீங்க வந்து அவ்வை வந்து முருகன் கோவிச்சுக்கிட்டு போயிறார்ல, முருகர் கோவிச்சுக்கிட்டு எங்க போயிறாரு? பழனி மலைக்கு போய் உட்காந்துக்கிறார் ஆண்டியா. இப்ப சமாதான தூதுவராக சிவபெருமான் யாரை அனுப்புறாருன்னு கேட்டீங்கன்னா அவ்வை பாட்டி அனுப்புறாரு. அவ்வை பாட்டி போய் அங்க பாட்டு பாடுவா, அப்பளம் நீ அப்பா ஞான பழம் நீ அப்பா தமிழ் ஞான பழம் நீ அப்பா பாடுறாள்ல. அதுல ஒரு வரி பாடுவா, ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, மாறுவது மனம் சேருவது இனம் புரியாத முருகனானி பாடுறா இல்லையா? ஆறுவது சினம் கூறுவது தமிழ் என்று அவ்வை சொல்லுவா. நான் கூட யோசிச்சேன், அவ்வை ஏன் வந்து இப்படி சொல்றா அப்படின்னு. அவ்வைக்கே ஃபோன் போட்டேன். அவ்வைக்கு ஃபோன், ஏய் ஔவையாருக்கு ஃபோன் பண்ணானா அப்படின்னு.
விடுங்க, அரிசி கப்பலை சுட்டேன் ஆமக்கரிய தின்னேன்னு சில அரசியல்வாதிகள் சொல்ற கதையெல்லாம் நம்புறீங்கல்ல, இதையும் நம்புங்க. நல்ல விஷயத்துக்காக தான் சொல்றேன். அவ்வை பாட்டிகிட்ட கேட்டேன், பாட்டி பாட்டி எங்க அப்பா தமிழ் வாத்தியார், பெரியப்பா தமிழ் வாத்தியார், ஆசிரியர் எங்களுக்கு தெளிவாக நாங்கள் என்ன எங்கள் ஸ்கூலில் எனக்கு என்ன செஞ்சு கொடுத்துருக்காங்க, தமிழ் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்று ஆத்திச்சூடியை எழுதியது ஔவையார் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அப்போ ஆறுவது சினம் என்று சொன்னது ஔவையார். ஆனா ஔவையார் முருகன்ட்ட சொல்லும்போது என்ன சொல்றா, ஆறுவது சினம் கூறுவது தமிழ் என்று சொல்லுகிறார். ஆறுவது சினம்னு நான் சொல்லியிருக்கேன்னு தான் சொல்லணும், ஏன்னா சொன்னது அவ்வை தானே. ஆறுவது சினம்னா கோவப்படாத முருகா, கோவப்படாத, நானே ஆறுவது சினம்னு பாட்டெல்லாம் எழுதியிருக்கேன் வான்னு தானே சொல்லணும். இப்போ நான் ஔவைகிட்ட கேட்டேன், ஏன் பாட்டி பொய் சொன்னேன், ஏன் பொய் சொன்னேன், நீ தானே சொன்ன, ஆனா நீ அங்க கூறுவது தமிழ்னு சொல்றியே என்று சொல்லும்போது ஔவை சொன்னா, அது எப்படி பேராண்டி, எதுக்கு நிற்கிறது தமிழ் கடவுள், நான் போய் கடவுளுக்கு அட்வைஸ் பண்ண முடியுமா? முருகன்கிட்ட போய் முருகா முருகா நான் சொன்னா கேளு, நான் பாட்டெல்லாம் எழுதியிருக்கேன் கோவப்படாத வான்னு அட்வைஸ் பண்ண முடியுமா? முடியாது. சரி, சிவபெருமான் தானே கூட்டு வர சொன்னாரு. அவங்க அப்பன் பெரிய கடவுள், முருகனோட பெரிய கடவுள் சிவபெருமான். அப்போ உங்க அப்பன் கூட்டு வர சொன்னாண்டா, வாடா கோவப்படாத முருகான்னு சொல்ல வேண்டியதானே பேராண்டிட்டேன்னு சொன்னா, அவ்வை சொன்னா அது எப்படி, சண்டையே சிவனுக்கும் முருகனுக்கும் தானே. அப்ப சிவன் சொன்னான்னு சொன்னா முருகன் எப்படி வருவான்? வரமாட்டான். அப்போ எனக்கு பஞ்சாயத்து செய்வதற்கு சிவனை விடவும் உயர்வான ஒன்று தேவைப்பட்டது. சிவனை விடவும் உயர்வான ஒன்று தாய் தமிழை தவிர வேறு இல்லை. எனவே நான் ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி என்று முருகனை சமாதானப்படுத்தினேன் அவ்வை என்ற சொன்னான். கற்பனை தான் இருந்தாலும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன் இதை சொல்றேன்னா, நாம வந்து கடவுளை விடவும் உயர்வா எதை எதை வச்சிருக்குது, நாம தமிழை வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த தாய் தமிழில் இருந்து பல மொழிகள் தோன்றியன. அதுல ஒன்றும் வருத்தப்படுறதுக்கோ வெட்கப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லைங்க. இது இது வந்து இதை சொல்றதுனாலே கன்னடத்தை குறைச்சி மதிப்பிட்டாங்களா, கன்னடத்தினுடைய தொன்மைகளை இது பண்ணிடலாம ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? அப்படி இல்லை. நிறைய மொழிகள். இப்போ ஹிந்தி எப்படி தோன்றியது? கரிபால்டு அப்படிங்கிற மொழியில இருந்தும் நீங்க வந்து இங்க இருந்து என்ன செஞ்சுக்கோங்க, கொஞ்சம் சமஸ்கிருதத்தை எடுத்துக்கிட்டாங்க. அங்கிருந்து நீங்க நீங்க அவங்களுக்கு என்ன, இஸ்லாமியர்களிடமிருந்து தனித்து காட்டுவதற்கு ஒரு மொழி தேவைப்பட்டுச்சு அன்னைக்கு. அப்போ வந்து என்ன செய்றாங்க, உருது, அங்க எல்லாரும் உருது பேசுறாங்க. அப்போ உருதுலேருந்து என்ன செய்யறது, இப்போ தனித்து காட்டுவதற்காக நீங்க என்ன செஞ்சீங்க, இந்த வேலையை அன்னைக்கு செஞ்சாங்க. இது இது வந்து தோற்றுவிக்கப்பட்ட மொழி. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து அபிஷியல் லாங்குவேஜா அன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதை நேஷனல் லாங்குவேஜ்னு பல பேர் நம்பிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு ஹிந்தி போய் நிற்குது. என்ன பண்றது? அப்ப தமிழ் இங்கே மிக தொன்மையான வரலாறு உடையதா? ஆம், வரலாறு உடையது. தமிழ் மொழியிலிருந்து தான் இவை வந்ததா? ஆம், வந்தன. இப்போ இந்த இடத்துல இன்னைக்கு வந்து இந்த ஒரு சண்டை வந்து வந்திருப்பது அப்படிங்கிறது தேவையற்ற ஒன்று. கர்நாடகத்தில் இருக்கும் சிலர் தங்கள் அரசியலை நிறுவிக்கொள்வதற்காக, தங்களுடைய சுய லாபத்திற்காக, தங்களுடைய அரசியலுக்காக இன்றைக்கு இந்த திரைப்படத்திற்கு தடை விதிக்கிறார்கள். இப்போ அடுத்தது நம்முடைய சகோதரர் வேல்முருகன் அவர்கள், அவர் என்ன பண்ணிட்டாரு, நீ இனிமேல் தமிழ்நாட்டில் கன்னட படத்தை ஓட விட மாட்டேங்கிறாரு. தகராறு ஆயிடுச்சா, சண்டை வந்துருச்சா, இப்படி பிரச்சனை ஆரம்பிச்சுன்னா இப்போ அடுத்து பெங்களூர்ல இருக்கிற தமிழர்கள் வந்து டென்ஷனாக இருப்பாங்க, எதுவும் சிக்கல் வந்துடுமோ அப்படின்னு. இரண்டு பக்கமும் இது வந்து அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஏன் என்ன பிரச்சனை? அவர் ஒரு கருத்தை சொன்னார், நீங்கள் அதை மறுத்து இன்னொரு கருத்தை சொல்லிட்டு போங்க. என்ன சொல்லுங்க? அப்படிலாம் இல்லைங்க, கன்னடம் வந்து தனித்தே இயங்கும், எதையாவது சொல்லுங்க, சொல்லிட்டு போயிட வேண்டியதுதானே. உங்களுக்கு அது உரிமை இருக்குல்ல, உங்கள் கருத்து தானே. நீ ஏன் சொன்னே நாங்கள் வந்து சண்டை போட போகிறது இல்லை. அப்போது ஒரு உண்மையை சொன்ன காரணத்திற்காக, தமிழ் தொன்மையான மொழி, தமிழிலிருந்து கன்னடம் தோன்றியது என்று சொன்னதற்காக இன்றைக்கு தக் லைஃப் திரைப்படத்தை திரையிட மறுக்கிறீர்கள் என்று சொன்னால் திரு வேல்முருகன் தோழர் சொல்லிட்டாரு என்னன்னு, தமிழ்நாட்டில் அடுத்தது ஏன்னா இப்போ கேஜிஎஃப்லாம் அங்கே எவ்வளோ ஓடிச்சு கலெக்ஷன் அடிச்சுன்னு உங்களுக்கு தெரியும், இனிமேல் வாய்ப்பு இல்லைன்ட்டார். அப்பப்போ இந்த சண்டை வந்துக்கிட்டே இருக்கணுங்க. இந்த சண்டை இனி வரக்கூடிய காலங்களுக்கு தேவையற்றது. கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த உண்மையை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமன்றம் கமலஹாசனை மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்பதில் என்ன தவறு என்று கேட்ட அந்த கருத்தில் எனக்கு முற்றிலும் உடன்பாடு இல்லை. பாஜக இந்த விவகாரத்தில் கள்ள மௌனம் சாதிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கர்நாடகத்திற்கு ஆதரவான மனநிலையை கையில் அடிக்கிறது. இந்த மாதிரியான இக்கட்டான தருணத்தில் கூட அவங்களுடைய அரசியல் இவ்வாறு இருக்கிறது. இவை அனைத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன உணர்வோடு மொழி உணர்வோடு நாம் நிற்க வேண்டிய நேரமும் காலமும் இது என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.